வாடா தம்பி. சொல்லுடா மைக்கேல், எப்படிடா இருக்க? அக்கா ட்ரைபேட் இருந்தேன் நான் சத்தியமா எப்படி நான் பாட்டுக்கு இது பண்ணிடுவேன்க்கா. கையிலே எடுத்து எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். அதனால தூக்கி தூக்கி கீழே வச்சிருக்கேன்க்கா. சொல்லுங்க, எப்படி இருக்கடா? வாடா. சாப்பிட்டியா மைக்கேல்? ரஞ்சித் அண்ணா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு அக்கா? வனிதா அக்கா என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். சொல்லுங்கோ சொல்லுங்கோ. அன்பிலம் சகோதரி வணக்கம். அண்ணாச்சி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஆப்பிள் கொடுத்துருக்காங்க, பொக்கே கொடுத்துருக்காங்க, செரி கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து என்னென்னமோ கொடுத்துருக்காங்கப்பா. எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்கப்பா, பசியா இருக்கீங்க. ஐயோ, நெஞ்சு வலிக்குது, பழைய நெஞ்சு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அன்புள்ளம் கொண்ட என் பெயர் வனிதா, ரஞ்சித் பெயர் ரஞ்சித் பிரதர். சுஜிக்கா சோறு சாம்பார் சாப்பிட்டேன். Super super. நான் இப்போதான்டா சமைக்கிறேன். எங்கள் வீட்டில் இதுக்கு தாண்டா திட்டுவாங்க எல்லாருமே. நைட்டு 9 மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். ரொம்ப அசால்ட்டாக சமைப்பேன். பசங்க வந்து பசிக்குதுன்னு அம்மா வீட்டுக்கு போனோன்னு சீக்கிரமே 7 மணிக்கே சொல்லிடுவாங்க. என்னை திட்டுவாங்க, பிள்ளைகளுக்கு பசிக்குதுன்னு நீ எப்போ பார்த்தாலும் 9 மணி 10 மணி வரைக்கும் ஃபோனை நோண்டிட்டே உட்காந்துருக்க அப்படின்னு. உன்னை பற்றி தான் அறிமுகப்படுத்தினேன் அக்கா. வீட்டில் தெரிஞ்ச ஒரு அக்கா இருந்தாங்க, உன்னைய பற்றி தான் புகழ்ந்து பேசினேன் சுஜி அக்கா. அப்படியா, என்னை பற்றி புகழ்ந்து பேசினியா? ரொம்ப நன்றிடா தம்பி. லைக் போட்டாச்சு அக்கா. வனிதாக்கா how are you? Hi Azhaguraja தம்பி, செல்லம் வாடா, எப்படிடா இருக்கு அழகுராஜா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்னடா சாப்பிட்ட இன்னைக்கு அழகு? எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா, ஒரே ஹோட்டல்லே சாப்பிட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்து இல்லையா? நல்லா இருக்கியா அழகு? என்ன வனிதாக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு மைக்கேல். என்ன நான் மட்டும் கேட்குறேன், இவ்வளவு நேரம் காட்டு கத்தா கத்துறேன், என்ன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு கேட்குறேன். நீங்க போட்ட கமெண்ட்ஸே எனக்கு வர மாட்டேங்குது. நான் பேசுறதும் கேட்கலையா? நான் எவ்வளவு நேரம் கேட்குறேன் வனிதாக்கா, சொல்ல மாட்டேங்கிறீங்க என்ன சாப்பாடுன்னு. இப்போ உங்க தம்பி கேட்டிருந்த மட்டும் சாப்பிட்டாச்சுங்கிறீங்க. ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு ஓரமா வச்சுக்கிறேன் எல்லாரையும். நாளைக்கு சந்திப்போம் அக்கா, பாய். ஏன்டா தம்பி ஒர்க் இருக்கா? சமைக்க சமைக்க எச்சி ஊறுது சுஜி அக்கா. நான் சமைக்கிறதா உனக்கு எச்சி ஊறுது? இதெல்லாம் ஓவர். சகோதரி பஸ்ல போறேன் வேலைக்கு. Okay okay Ranjith bro, tata bye. நான் நல்லா இருக்கேன்க்கா, இனிமேல் சாப்பிடணுமாக்கா. ஓகே ஓகே, சாப்பிட்டு வா. வனிதாக்கா டியூட்டி இருக்குதா இல்லையா? நந்து மீன் குழம்பு சாப்பிட்டேன். Wow super, மதியானம் செஞ்சது.
டியூட்டி இருக்கு மைக்கேல்.
கேசரி.
ஏப்பா என்ன கேசரி?
அப்பாக்கா அப்பா கேசரி வேணுமா? அப்பாக்கு கேசரி.
அப்பா சாப்பிட்டது மருந்துல பாரு.
அப்பா கேசரி.
ஏ உன்கிட்ட கேட்டாங்களா? உன் வேலையை பாரு. நைட்ல இல்லை ஓயாம சாப்பிடாத, ஒத்துக்காது. இல்லைக்கா ஒரு பிரச்சனை ஆச்சுக்கா, நான் நாளைக்கு வந்து சொல்றேனாக்கா. ஓகேடா தம்பி, பாரு, நல்லா டீல் பண்ண. எந்த பிரச்சனையா இருந்தாலும் கவலைப்படாத, தைரியமா இரு, ஃபேஸ் பண்ண. என் கமெண்ட்ஸ் படிக்கவே இல்லை. எந்த கமெண்ட் படிக்கல? அப்படிதாக்கா நிறைய டியூட்டி இருக்கு மைக்கேல் சொன்னீங்க, வந்து மீன் குழம்பு சாப்பிட்டேன்னு சொன்னீங்க. எனக்கும் நிறைய கமெண்ட்ஸ் இப்படிதாக்கா வரவே மாட்டேங்குது. நிறைய லைவ்ல போகும்போது நான் எவ்வளவோ சேட் பண்ணுறேன், யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுக்கா. என்னன்னு தெரியலக்கா, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. சாப்பிட்டாச்சு மைக்கேல் சொல்லியிருக்கீங்க. அதுக்கு மேலே என் பெயர் வனிதா ரஞ்சித் பிரதர் இதாக்கா இருக்கு. ஹாய் மைக்கேல், எப்படி இருக்க? வாடா தம்பி. அப்புறம் நீங்கள் பண்ண மொதல் கமாண்டு தாக்கா இருக்குது. நான் வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணுறேன். நீங்கள் என்ன தெரியுமா சொல்லுவீங்க? அக்கா படிங்க சொன்னா படிச்சிட்டேன் படிச்சிட்டேன் நந்தினி, நான் எல்லாமே படிச்சிட்டேனே அப்படின்னு சொல்லுவீங்க. நெஞ்சு வலிக்குதுக்கா, பழையபடிக்கு திடீர்னு வந்துருச்சுக்கா பழையபடிக்கு வலி. ஏன் மருமகளே சவுண்டு கேட்குது? இப்போதான் பிள்ளையார் போய் கரைச்சிட்டு இருந்தாங்க. ஆமாக்கா, நிறைய கமெண்ட் இது பண்ண மாட்டேங்குதுக்கா, என்னன்னு தெரியலக்கா. சகோதரி கமெண்ட்ஸ் பண்ண முடியவில்லை. Okay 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 Ranjith bro.